இதனை நாங்கள் பார்ப்போம். சென்ற வாரம் என்ன பார்த்தோம்?
மெமரி கார்டை பாருங்க.
ஆ ஆ என்ன நடந்துச்சு?
மெமரி மெமரி கார்டை பாருங்க. பல கேள்விகள் கேட்டீங்க சொன்னாங்க.
ஆ ரைட், சரி. இன்றைக்கு நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை பார்ப்போம். சரிதானே? சரி, இது என்ன? இது
தண்ணி தண்ணி கிளாஸ்.
தண்ணியா? ரைட். ஒரு ஆள் வந்து இந்த தண்ணியால் எங்களுக்கு என்ன பிரயோசனம்? ரெண்டு மூணு சொல்லிட்டு போகலாம். அவசரமாக வந்து சொல்லிட்டு ஓடிடுறதான், டைம் போகுது.
தண்ணி தாகத்தை தீர்க்கலாம்.
இங்கே இங்கே வந்து ஆ வாங்க வாங்க வந்து சொல்லிட்டு போய் திரிங்க.
போங்க. ஆ.
தண்ணியால் ஆ ரைட் போங்க, சமையல் பண்ணலாம், வேற டீ சாப்பிடலாம், வே அதுதான் தேவைப்பட்டதை செஞ்சு கொள்ளலாம்.
தண்ணியால் தாகத்தை தீர்க்கலாம், சமையல் பண்ணலாம், டீ சாப்பிடலாம், எல்லாமே செய்யலாம். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதில் என்ன என்ன தாகத்தை தீர்க்கலாம், சமைக்கலாம்,
குளிக்கலாம் குளிக்கலாம்.
குளிக்கலாம். ரைட் போங்க. வேற அவர் சொல்லாததுகள் திருப்பி சொல்லக்கூடாது.
உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தண்ணி அவசியம்.
தண்ணி அவசியம். ரைட் ரைட்.
தண்ணி அவசியம்.
வேற சுத்தம் செய்யலாம், அந்த சுத்தத்துக்குள்ள குளிப்பு வரும்.
சுத்தம் செய்யலாம்.
அதான் சொல்லிட்டாருல்ல அவர்.
ரைட். வேற சாரி வேற ஆ எதுவுமே தண்ணி இல்லாம இயங்காது.
அதனால சொல்லல.
வேற விவசாயம் செய்யலாம், தண்ணி இல்லாம செய்யலாமா?
விவசாயம் செய்யலாம்.
இல்ல. வேற சொல்லாத சுத்தம், சாப்பாடு, விவசாயம், வேற.
அதான் மொ- மொத்தத்துக்கு நான் சொல்றேன், அனைத்துக்கும் தண்ணி அவசியம்.
ரைட், அவசியம்தான்.
மொத்தத்துக்கு டோட்டல்.
அதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நீங்க சொன்னதை சொல்லக்கூடாதுன்றீங்க, அதனால சொல்ல பிரிச்சு சொன்னா நிறைய சொல்லலாம்.
ரைட். அவரும் சுத்தம் சம்பந்தமா சொன்னார், சமைக்கிறது சொன்னார், விவசாயம் சொன்னார்.
அவசியம் எல்லாத்துக்கும்.
வேற
தண்ணீரை கொண்டுதான் அனைத்து உயிரினங்களும் படைக்கப்பட்டது.
ரைட், தெரியும் தானே, தெளிவு தானே, சரிதானே? சரி, இப்ப வந்து தண்ணி வந்து முக்கியமான ஒரு விஷயம், சரிதானே? இப்ப ரைட், இப்ப நாங்க வந்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறோம்? குளிக்கிறோம். தூங்கி எழும்பினோடனே முகத்தை கழுவுறோம், அப்படியே இல்லையா? ஏன் இதெல்லாம் செய்கிறோம்? தூங்கி எழும்பிட்டு அப்படியே வருவோமா சமூகத்துக்கு முன்னால?
சுத்தம் செய்யணும்.
ஆ நம்மள என்ன செஞ்சு கொள்ளணும்? சுத்தம் செஞ்சு கொள்ளணும். ரைட். சுத்தம் செஞ்சுட்டு பல்ல தீட்டி கொண்டு மோத்தையும் கழுவி கொண்டு நேரம் எங்கே போவோம்? கண்ணாடிக்கிட்ட போவோம், அப்படியே இல்லையா? போய் பார்ப்போம் என்ன சுத்தமா ஈக்குதா, இல்லாட்டி இன்னொருக்கா ரிட்டர்ன், அப்படியே இல்லையா? இல்லாட்டி அப்படியே போறது தானா? அப்படி இல்லை. எங்கட சமுதாயம் அப்படி இல்லை. ரசூலோட சமுதாயம் என்ன சமுதாயம்? சுத்தமான சமுதாயம். சுத்தத்துக்கு அடிப்படை போடுற ஒரு மார்க்கம் தான் இந்த மார்க்கம். யாருமே வந்து இப்ப இன்றைக்கு வந்து குளிக்காம யாரும் வந்திப்பாங்களா? இல்லை. ஒரு நாளைக்கு ஒருக்க குளிப்பாங்க, இல்லாட்டி ரெண்டு நாளைக்கு ஒருக்க குளிப்பாங்க. நோய் வந்தா அல்லது வேற வேற விஷயங்கள் வந்தா அது வேற விஷயம், சரிதானே? இப்ப சுத்தம்ன்றது ஒரு மனிதன் வாழ்க்கையில அத்தியாவசியமான ஒரு விஷயம். ரைட். இப்ப எங்களோட உடுப்புல ஒரு அழுக்கு ஒன்று பட்டுச்சு, வெள்ளையா இருக்குது உடுப்பு. பட்டுனுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? அதை இப்ப சாப்பிடும் போது ஏதோ ஒன்று பட்டுச்சு, பட்டை என்ன செய்வோம்? போகும்போது அப்படியே போவோமா, இல்லாட்டி டெப்புக்கு போய் அதை தண்ணியை தொட்டு இப்படி தடாவிட்டு போவோமா? ஆ எப்படி போவோம்?
சுத்தம் பண்ணிட்டு போவோம். சுத்தமாகலன்னா என்ன செய்வோம்? அப்படியே ரூமுக்கு போய் கலட்டி போட்டாச்சு, உடுப்பை மாத்தியாச்சு. அந்த ஊத்த விளங்குது. அதோட நம்மளுக்கு என்ன செய்யலாது, சமூகத்துக்கு முன்னால போக இயலாது. இதே மாதிரி தான் நம்ம கடைசியில யாருக்கு முன்னால போக போறோம்? அல்லாஹ்க்கு முன்னால போக போறோம். அல்லாஹ்க்கு முன்னால போகும்போது நம்மட என்ன இருக்கணும்? ஆ, உடம்பு மட்டும் சுத்தமா இருந்து போதுமா? ஆ, உள்ளம் சுத்தமா இருக்கணும். உள்ளம் சுத்தமாகறாண்டா எங்கட பாவங்கள் எல்லாத்தையும் செய்வோம். பாவம் செஞ்சு படும். பாவம் செஞ்சதாக்கள் யாரும் இருக்கிறாங்களா? ஆ, இருக்கிறாங்களா? இல்லை. அப்ப செய்யற பாவத்தை நம்ம என்ன என்ன செஞ்சிடணும்? எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி போட்டு நம்ம தூய்மையான ஒரு மனிதனா யார்கிட்ட போகணும்? அல்லாஹ் கிட்ட போகணும். ரெண்டுக்கும் வித்தியா. நாங்க உடுப்புல ஊத்தியானா அதை சுத்தப்படுத்துறதுக்கு மிச்சம் ட்ரை பண்றோம். நம்ம கழுவி பார்க்குறோம், போகுது இல்லையா, மசாலாக்களை கொடுக்குறோம், போகுது இல்லையா, அல்லது ஏதாவது வாங்கி சுத்தப்படுத்துறதுக்கு ஏதாவது ஈக்குதான்னு சொல்லி கேட்போம். அப்படியா இல்லையா? ரைட். ஆனா வந்து நான் எங்களுக்கு நாங்க செய்யற பாவம் என்ன செய்யுது இல்லை, எங்களுக்கு விளங்குது இல்லை, போகுது இல்லை, இல்லை போகும், எங்களுக்கு தெரியா, வெளியில தெரியுது இல்லை. அதனால அதுட அந்த பெரிய அந்த ஆபத்து எங்களுக்கு என்ன செய்யுது இல்லை, விளங்குது இல்லை. இது வெளியால தெரியாததால நம்ம இதுக்கு மிச்சம் மிச்சம் ட்ரை பண்றோம். ஆனா பாவம் வந்து நம்மளோட கண்ணுக்கு தெரியுது இல்லை. அதனால அதுல வந்து நாங்க என்ன செய்யறோம்? இஸ்திஃபார் செய்யறோம் தான், ஆனா கொஞ்சம் குறவு. அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இதுக்குள்ள வந்து இது என்ன? இது சோப். இது எப்ப நாங்க பயன்படுத்துவோம்? நம்மட உடுப்புல போகலாட்டி அல்லது கையில ஊத்த இருக்குது, தண்ணியால கழுவி பார்ப்போம், போகல, என்ன செய்வோம்? சோப்பை போட்டு கழுவோம். தண்ணி இல்லாம இது இல்லை வேலை இருக்குதா? இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? மிச்சம் மிச்சம் ட்ரை பண்றோம். எப்படி என் உடம்புல இருந்து அல்லது என் உடுப்புல சுத்தத்தை இல்லாம ஆக்குறதுக்கு நம்ம என்ன செய்யறோம்? எவ்வளவு செலவழிச்சாலும் என்ன செய்யறோம் சொல்லுங்க? சுத்தம் செய்யறதுக்கு நாங்க முயற்சி செய்யறோம். எங்களோட நேரத்தை செலவழிக்கிறோம், எங்களோட காலத்தை செலவழிக்கிறோம், எங்களோட பணத்தை செலவழிக்கிறோம். எல்லாம் வாங்கி நம்ம என்ன செய்யறோம்? எங்களை உடம்பை சுத்தமாக்குறதுக்கு என்ன செய்யறோம்? ட்ரை பண்றோம். அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இன்னொரு ஆள் வாங்க, ஒரு ஆள் வாங்க. ரைட், இங்க வாங்க. இதுக்குள்ள ஒரு சாமான் இருக்குது, இதை எடுத்து இங்கே வாங்க, இங்கே வாங்க, கொட்டிராம இங்கே வாங்க.
சரி ரைட்டு. சரி ம் சரி சரி.
சரி, இதை எடுங்க. என்ன இருக்குது உங்களுக்கு?
தண்ணி தான் இருக்கு.
தண்ணி இருக்குது.
ஆ இருக்கு.
ரைட். இப்ப நீங்க இந்த தண்ணி எடுத்து உங்களோட மோத்த கல்லுங்க. நீங்க தூங்கி கொண்டு இருந்தீங்க தானே?
எப்படி?
தூங்கி கொண்டு இருந்தீங்க தானே?
இல்ல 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 இல்ல, யார் தூங்குறா?
இல்லையா?
நான் தூங்கலையே.
தூங்கல, இவரு தூங்கல, சரிதானே? ரைட். இப்ப நீங்க மோத்த கல்லுங்க. ஏறுங்க ஏறுங்க இதுக்கு ஏறுங்க.
சரி
மாலேஷ், நீங்க எங்கட வயசுக்கு மூத்தாளாக்கிறீங்க,
சரி.
என்ன செய்ய?
கழு முகத்தை கழுவுங்க, தண்ணி எடுத்து முகத்தை பரவாயில்ல, யாரும் என்ன சொன்னாலும் நான் பொறுப்பாக்கிறேன், அதுக்குள்ளே கழுவி விடுங்க.
ரைட். கீழே சிந்துனா பரவாயில்லையா? ரைட்டு. நீங்க அதுக்கு தான் முதல்லயே சொல்றேன்.
Right right.
Right.
இவரை பாருங்க, இவர்கிட்ட முகத்திலிருந்து தண்ணி வடியுதா இல்லையா?
என்ன செய்ய?
வடியுது. இவர்கிட்ட முகத்தில் இருந்த ஊத்தையெல்லாம் என்ன செஞ்சுட்டு கிளியர் ஆயிடுச்சு.
கிளியர் ஆயிடுச்சு.
அதே நேரத்துல இவருட இன்னொரு விஷயமும் கிளியர் ஆகும். எப்ப இந்த கழுகுற முகத்தை வந்து வேறொரு டைப்ல நம்ம செஞ்சோம்னு சொன்னா, வேற டைப்ல இப்படி அள்ளி கழுகுறதல்ல.
ஒரு செய்யும்
ரைட், விஷயத்துக்கு வந்துட்டீங்க, சரிதானே?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரைட்டு, இருங்க.
ம் ம் நீங்க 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 நீங்க
இப்ப ரசூல்லா சொல்றாங்க என்ன? ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடியான் ஒரு அடியான் உது செய்தால், சரிதானே? எப்படி உது செய்தால் அவர் என்ன செய்யறார்? முகத்தை கழுகுறார், சரிதானே? ஹாஜர், அது பொருள் செய்யலாம். ஹாஜர் வாங்க கழுவுங்க, இதை திருப்பி கழுவுங்க.
கடியாச்சா? ரைட்டு, நீங்களும் சரி.
ஆ ரைட், கழுகுறாரு தானே? ஆ முகம் கழுவும் போது தண்ணி வடியுது. அந்த தண்ணி வடியும் போது தண்ணியோட சேர்த்து என்னையும் செய்து வடியுது, பாவங்களும் என்ன செய்யுது?
பாவங்கள் வடி
இவர் கண்ணால செஞ்ச பாவங்கள் என்ன செய்யுது?
வடியுது, எல்லாம் எல்லாம் கிளியர் ஆகுது,
தண்ணியோட போகுது. அல்லது கடேசா சொட்ட ஒரு தண்ணி ஒன்று வடியும், அதோட சேர்த்து என்ன செய்யும்? வலி.
எல்லாம் கிளியர் ஆகுது.
அதே மாதிரி இவர் கையை கழுவும் போது திருப்பி கையை கழுவ சொன்னா அவர் நம்மளுக்கு அடிச்சு போட்டுருவாரு. அதனால வானா.
நீங்க வேணா கழுவுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ரெடியா இருக்கிறேன்.
ரைட். அப்ப கை கழுவும் போதும் சரிதானே, தண்ணி வடியும் போதும் என்ன நடக்கும்?
அது நான் பாவம்
அந்த பாவங்கள் என்ன செய்யும்? அப்படியே போகும், தண்ணியோட போகும். எப்ப இது சும்மா கழுவினாலா?
ஒரு
தொழும் போது கழு. அதே மாதிரி கால் கழுவும் போதும் தங்களோட பாவங்களும் என்ன செய்யும்? பெரும் பாவங்களை தவிர சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் போகும். கடைசிக்கு என்ன நடக்கும்? அவரு ஹத்தா யஹ்ருஜ நகியன் மினத் துனூப், உது எடுத்து முடியும் போது அவரோட உடம்புல என்ன இருக்காது?
அழுக்குகள் இருக்காது,
பாவங்கள் எதுவுமே இருக்காத ஒரு மனிதனாக மாறுவார். சரிதானே? அதே மாதிரி இன்னொரு சதி ஹதீஸ்ல சொல்றாங்க, யாராவது ஒருவர் நல்ல முறையில உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா, நல்ல முறையிலன்னு சொன்னா ரசூல்லா சொன்ன மாதிரி பூரணமா இந்த கழுவுப்படணும், எல்லா இடமும் கழுவுப்பட்ட அப்படி செஞ்சேன்னு சொன்னா ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜசதிஹி, அவரோட உடம்புல இருந்து என்ன செய்யும்? பாவங்கள் எல்லாம் என்ன செய்யும்? வெளியாகும். எது வரங்காட்டியும் ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்த அல்ஃபாரிஹி, எந்த அளவுக்குன்னு சொன்னா அங்க நகம் ஈக்கிதானே, நகத்துக்கும் சதைக்கும் இடையில ஒரு அதுக்கு இடையில இருந்து என்ன செய்யும்? பாவங்கள் வெளியாகும். இந்த சிறப்பு யாருக்கு கிடைக்கும்? தொழாதவனுக்கு கிடைக்குமா?
அஞ்சு நேரம் தொழுகிறவங்களுக்கு போச்சு, அஞ்சு நேரம் போச்சு.
அவன் தான் என்ன செய்வான்? உது செய்வான். அப்படியே இல்லையா?
கண்டிப்பா
அப்ப இது யாருக்கு இது? ஆஹ் அப்ப நம்ம உது அசருக்கு உது செஞ்சோம், ஜும்மாக்கு உது செஞ்சோமா இல்லையா?
தொழுகையாளிக்கு. ஆமா,
நம்ம சுபகிலிருந்து அசர் வரங்க துகர் வரங்காட்டியும் செஞ்ச பாவங்கள் என்ன? சின்ன சின்ன பாவங்கள் மன்னி. இப்ப அடுத்தது அசர் வரும், அசருக்கு உது செஞ்சேன்னு சொன்னா அடுத்த பாவம் என்ன செய்யும்?
மகரிப் மகரிப்
போ. அப்படி எங்கட ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும்?
பாவங்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
பாவங்கள் எங்கட கழுகி கொண்டே இருக்கும். இது யாருக்கு கிடைக்கும்? தொழுகையாளிகளுக்கு தான் கிடைக்கும்.
தொழுகையாளி அஞ்சு நேரம் தொழுகையாளிகள்.
அதனால நாங்க என்ன செய்யணும்?
அஞ்சு நேரம் தொழுகணும், அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்.
தொழணும். அதன் மூலமா எங்களோட பாவங்களை வந்து என்ன செய்யணும்? நாங்கள் ஸ்பெஷலாக நாங்கள் பெரும் பெரும் பாவங்கள் செஞ்சிருப்போம் அல்லது பெரிய பெரிய தவறுகள் செஞ்சிருப்போம். அது எல்லாத்தையும் அல்லாஹ் கிட்ட ஒப்புவிச்சு நாம கேட்கணும். இந்த பாவங்கள் என்ன பாவங்கள்? இதெல்லாம் சின்ன சின்ன பாவங்கள், நம்மளை தெரியாமல் அல்லது நம்ம தெரிஞ்சோ எப்படியோ நம்ம நடக்கிற பாவங்களை அல்லாஹ் தாலா இதன் மூலமாக அழிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இதற்கு பின்னால அஞ்சு நேரமும் தொழுறதுக்காக வேண்டி உதுவெடுப்போம். உதுவெடுக்கும் போது அந்த நேரத்தோடு அந்த இப்படி இன்னொன்றும் வந்துடக்கூடாது. நான் உது எடுத்துட்டேன், என் பாவம் எல்லாம் வைத்துச்சு, நான் இப்போ அந்த பெருமை யார்கிட்டையும் என்ன வந்துடக்கூடாது. என்னதான் செஞ்சாலும் நம்ம இருபத்தி நாலு மணித்தியாலம் இஸ்திக்ஃபார் செஞ்சாலும் நான் ஒரு பாவி என்றதை வந்து ஒரு நாளும் என்ன செஞ்சிடக்கூடாது. அந்த பெருமை எங்கள்கிட்ட என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது, வரக்கூடாது.
பெருமை பெருமை வரக்கூடாது மனிதர்கிட்ட.
ரைட், ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இல்லை இல்லை
அப்படி இருக்காங்க.
சரியா இன்ஷா அல்லாஹ். ரைட், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.